சமூக வலுப்படுத்தலையும் பொருளாதார நன்மைகள் சமூகத்தில் சமமாக பகிரப்படுவதை உறுதி செய்வதற்காகவும் தற்போதைய அரசாங்கத்தின் முதன்மை திட்டமான பிரஜாசக்தி தேசிய வேலை திட்டத்தை ஆரம்பித்தல் மற்றும் அரசாங்கத்தின் தற்போதைய முதன்மையான அபிவிருத்தி திட்டங்கள் குறித்து மாவட்ட அளவிலான முன்னேற்ற மீளாய்வு கூட்டம் நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமநாயக்க தலைமையில் மாவட்ட செயலாளர்களின் பங்கேற்புடன் நடைபெற்றது. பிரஜாசக்தி வேலை திட்டம் மாவட்ட அளவில் செயல்படுத்தப்படும் விதம் மற்றும் அதன் எதிர்கால திட்டங்கள் குறித்து விரிவாக கலந்துரையாடப்பட்டது. இது தொடர்பாக மாவட்ட செயலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளித்து எதிர்வரும் ஆண்டுகளில் அரசாங்கத்தின் அனைத்து மாவட்ட அளவிலான அபிவிருத்தி திட்டங்களும் கிராமிய மட்டத்தில் சமூக அபிவிருத்தி சபைகளால் அடையாளம் காணப்படும் அபிவிருத்தி திட்டங்களாக இருக்க வேண்டும் என்றும், ஏற்கனவே மாவட்ட அளவில் அபிவிருத்தி திட்டங்களை தயாரிக்கும் போது ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கீட்டு வரம்பிற்குள் பொருந்தக்கூடிய திட்டங்களை அடையாளம் காண்பதற்கு பதிலாக வேலை திட்டத்தின் தேவையை கருத்தில் கொண்டு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்றும், அந்த முன்னுரிமைகளுக்கு ஏற்ப அந்தந்த அமைச்சுக்கள், திணைக்களங்கள், மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி சபைகள் ஆகியவை அதன் நிதி ஒதுக்கீடுகளை ஒதுக்க வேண்டும் எனவும் பிரஜாசக்தி செயலகம் மற்றும் நிதி அமைச்சின் அதிகாரிகள் இங்கு சுட்டிக்காட்டினர். கிராமப்புற அபிவிருத்திக்கு பங்களிக்க விரும்பும் தனியார் துறையை சேர்ந்தவர்களும் இந்த கட்டமைப்பில் பங்கேற்பதற்கு வாய்ப்பு வழங்கப்பட்டமை இந்த திட்டத்தின் மற்றொரு சிறப்பு அம்சமாகும் என்று வலியுறுத்தப்பட்டது. பிரஜாசக்தி திட்டத்தை விரிவான தேசிய வேலை திட்டமாக அமுல்படுத்துவது தொடர்பான புதிய ஆலோசனைகள் மற்றும் முன்மொழிவுகளை சமர்ப்பிக்குமாறும் ஜனாதிபதியின் செயலாளர் மாவட்ட செயலாளர்களிடம் கேட்டுக்கொண்டார்.
Earn the most trusted British law degree in town. L L B, R Hons, U K from Buckinghamshire New University at I D M Nations Campus. Your legal journey starts here.